பண்ணிட்டுக்கிறான். திருமண தடை தான் காமிக்குது. ஹலோ
அவர் காலும் கட் ஆயிடுச்சுங்க.
ஐயா, இப்ப வேலூர்ல இருந்து, திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர்ல இருந்து கூப்பிட்டவங்க வந்து இந்த நம்ம ராஜநிலை டிவியில வந்து நம்ம இது ஒரு வாழைப்பூ பரிகாரம் கொடுத்துருக்கோம். அந்த வாழைப்பூ பரிகாரம் பண்ண சொல்லுங்க, திருமணம் நடந்துடும்.
ஓகே.
சரிங்களா? இதை கேட்டு யாரு கேட்டு இருந்தாலும் சரி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வாழைப்பூ பரிகாரம் பண்ண சொல்லுங்க, திருமணம் நடந்துடும். Okay, all the best. வயசு 41ங்கிறது இப்ப திருமணம் நடக்கக்கூடிய கட்டம் தான் ஓடிட்டு இருக்குது. வாழைப்பூ பரிகாரம் பண்ண சொல்லுங்க. ரைட்.
ஹலோ,
ஹலோ.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க சார்.
பத்மநாபன் ஃப்ரம் அபுதாபி.
ஓகேங்க சார், பத்மநாதன்.
வணக்கம் வணக்கம் பத்மநாபன், சொல்லுங்க.
வணக்கம் சார். சார், டேட் ஆஃப் பர்த் சொல்லட்டுங்களா
கட்டாயம் சொல்லுங்க.
சார்?
சொல்லுங்க சார். வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
Date of birth 20/10/1973.
20/10/1973.
Time அதிகாலை 3:14.
3:14. ஊரு
கும்பகோணம்.
கும்பகோணம். 52 வயசு ஆயிப்போச்சு. 20/10/1973. டைம் வந்து 3:14 AM, Kumbakonam. சரிங்களா?
ஆமாம் சார்.
ஆமா, இப்ப வயசு 52 நடக்குது.
ஆமாம்.
இப்போ வந்து 1 2 3 4 வீடு கட்ட போறீங்களா?
வீடெல்லாம் இப்போ எதுவும் கட்டுற மாதிரி இல்லை சார்.
வீடு கட்டுவீங்க, வீடு கட்டுவீங்க ஆச்சுங்களா?
ஆ.
வீடு கட்டுவீங்க, வண்டி வாங்குவீங்க, வீட்டுல ஏதாவது சுபகாரியம் பண்ணுவீங்க. இதெல்லாம் இப்ப பலன் ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு. அதாவது செலவு வரும், வீடு கட்டுற சம்பந்தமா இது சம்பந்தமான செலவுகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஹலோ.
சார் கேக்குதுங்களாங்க சார்?